துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். ஏப்ரல் 26 வரைக்கும் புதன் சாதகமான இடத்துல இருக்கிறதுனால எடுத்த காரியம் வெற்றி அடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு தொடர்ந்து நற்பலனை கொடுக்குற மாதிரி தான் இருக்காரு. ராகுவின் பலத்தால் பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். சூரியன் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால அவ்வப்போது சில பிரச்சனைகள் தலை தூக்கும். வெளியிடத்தில் மரியாதை குறையலாம். வீண் விவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் பெண்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். மே 9, 10 சில வகைகளில் பணம் கிடைக்கும். விருந்து விழான்னு போயிட்டு வருவீங்க. ஏப்ரல் 19, 20 உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடு வரலாம். அப்போது அவர்களிடம் சற்று விலகி இருக்கவும். அதே சமயம் மே 4, 5, 6 உறவினர் வருகையும் அவர்களால் நன்மையும் ஏற்படும். ஏப்ரல் 26க்கு பிறகு குடும்பத்தில் குழப்பம் நிலவும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தேவையற்ற கவலை ஏற்படும். பொறுமையாகவும் விட்டு கொடுத்தும் போனால் இவற்றை எளிதாக தவிர்த்து விடலாம். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மிகுந்த வளர்ச்சி நிலையை அடைவார்கள். அவ்வப்போது சிறு அடங்கல்கள் ஏற்பட்டாலும் அவற்றை உடைத்தெறிந்து முன்னேற்றம் காண்பீர்கள். அதற்காக எதிலும் அதில் அதிக முதலீடும் செய்ய வேண்டாம். உங்களுடைய சமயோசித புத்தியை பயன்படுத்தினால் போட்டிகளை சமாளித்து முன்னேற்றம் காண முடியும். ஏப்ரல் 24, 25 எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கும். சனி பகவானால் பொருட்கள் களவு போக நேரிடும். அதனால உங்கள் நிறுவனத்தில் பாதுகாப்பு ஏற்பாட்டை பலப்படுத்திக்கிறது நல்லது. பணியாளர்கள் ஏப்ரல் 26 வரைக்கும் நல்ல வளர்ச்சி காண்பாங்க. புதிய பதவி, பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை ஏப்ரல் 26க்குள் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அதற்கு பிறகு வேலையில பொறுமையும் நிதானமும் தேவை. வேலைப்பளு அதிகரித்தாலும் அதற்குரிய வருமானம் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போக வேண்டும். மே 2, 3 சிறப்பான நாட்களாக அமையும். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் தடையும் மனதில் சோர்வும் ஏற்படும். சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி பெறலாம். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்ணும் பாராட்டும் கிடைக்கும். ஏப்ரல் 26க்கு பிறகு சிரத்தை எடுத்து போட்டிகளில் பங்கு பெறுவது நல்லது. விவசாயிகளுக்கு மானாவாரி பயிர்களில் சிறப்பான மகசூல் கிடைக்கும். புதிய சொத்து வாங்க சில காலம் பொறுத்திருக்க வேண்டும். வழக்கு விவகாரங்கள் இழுத்தடிக்கும். ஆனால் பாதகமான முடிவு வராது. பெண்கள் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவர். உங்களால் வீடு சிறப்படையும். கணவருடன் விட்டு கொடுத்து போகவும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனை பெறுவர். ஏப்ரல் 26, 27 சிறப்பான நாட்களாக அமையும். சகோதரிகள் வகையில் பண உதவி கிடைக்கும். உடல் நலத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வயிறு தொடர்பான உபாதைகள் வரலாம். செவ்வாயால் உஷ்ண, பித்தம், மயக்கம், சளி உபாதை வரலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை தேவை. ஏப்ரல் 30, மே 1 உடல் நலனில் சற்று அக்கறை காட்டுவது நல்லது. பிறருக்கு கட்டுப்பட்டு போகும் நிலை உருவாகும். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 17, 18, 24, 25, 26, 27. மே மாதத்தில் 2லிருந்து 6 தேதி வரைக்கும் 9, 10 தேதிகள், அப்புறம் 14ஆம் தேதி. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஏப்ரல் 28, 29 சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்க்கணும். பண விஷயத்தில் கவனம் தேவை.
அதிர்ஷ்ட எண் 5, 7, நிறம் நீலம் பச்சை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் வழிபாடு, செவ்வாய் அன்னைக்கு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுறது சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.